Welcome Chris land promoter. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடியது நாகர்கோவில் டவுன் பகுதியிலிருந்து பறக்கை ஒரு நாலு கிலோமீட்டர் தான் வரும் உங்களுக்கு. பறக்கை ஊரில் ஒரு தொண்ணூற்றி தொண்ணூறு சென்டில் ஒரு கெஸ்ட் ஹவுஸ் விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த இடத்த தான் பார்க்குறீங்க. அழகான வீடு உள்ளே கட்டியிருக்காங்க. ஒரு பெட்ரூமு, கிச்சன், டாய்லெட் இப்படி உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு டேபிள், கல்லிலே கல்லிலே செஞ்ச டேபிளை உங்களுக்கு அமைச்சிருக்காங்க கெஸ்ட் ஹவுஸ்னால. தென்னை மரம் நிற்கிது உங்களுக்கு. தென்னை மரம் ஒரு நாற்பது தென்னை மரம், நல்ல காய்ப்புள்ள தென்னை மரம் உங்களுக்கு. தேக்கு ஒரு இருபத்தஞ்சி தேக்கு மரம் நிற்கு. மாஞ்சி மாஞ்சி மரம் ஒரு இருபத்தஞ்சி மரம் வச்சுருக்காங்க. சப்போட்டா மரம் வச்சுருக்காங்க. மாமரம் வச்சுருக்காங்க. உள்ள மாமரம் இருக்குது, வாழை மரம் இருக்குது உங்களுக்கு. ஒரு சக்கை சக்கை மரம் இருக்குது. சக்கைனா பலா மரம். இப்படி ஏகப்பட்ட மரங்கள் வச்சுருக்காங்க. போர் இருக்குது உங்களுக்கு. இந்த கெஸ்ட் ஹவுஸில் உங்களுக்கு போர் இருக்குது. தொண்ணூறு சென்டில் அழகான நல்ல பாதை வசதி. பாதையை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு பதினாறு அடி பாதை இருக்குது நம்ம கெஸ்ட் ஹவுஸ்க்குள்ளே வர்றதுக்கு. சுற்றி ஒரு சதமான இடம், நல்ல செழிப்பான இடம். மரங்கள், தென்னை மரங்கள் எல்லாம் பார்க்கும்போது நல்ல காய்ப்புள்ள மரம். பக்கத்தில் பார்க்கும்போது உங்களுக்கு வீடுகள் இருக்கும். அந்த லேண்டு பக்கத்தில் தள்ளி நீங்கள் பார்க்கும்போது வீடுகள் எல்லாம் தெரியும் உங்களுக்கு. நல்லா வச்சு நல்லா பராமரிச்சுட்டு வராங்க. எல்லா மரத்துக்கும் தண்ணி போடுற மாதிரி பைப்பு வசதி பண்ணியிருக்காங்க. போர் இருக்குது, நல்ல பெரிய போர் இருக்குது. கெஸ்ட் ஹவுஸ் இது. நீங்கள் வெளியூரில் எங்கேயும் இருப்பீங்க, சொந்தமாக ஒரு இடம் வாங்கி போட்டு நம்ம அதில் வந்து போய் இருக்கணும் அப்படி நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா, நான் அதுவும் நாகர்கோயிலில் வாங்கணும், சென்னையில் இருப்பீங்க, ஒரு பெரிய லேண்டு வாங்கி நம்ம அதில் போய் பார்த்துட்டு வரணும், எல்லாமே இருக்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் நீங்கள் ஒரு கெஸ்ட் ஹவுஸ் வாங்கணும், நாகர்கோயிலேருந்து கொஞ்சம் தள்ளி வாங்கணும்னு சொல்லும்போது இந்த லேண்டு நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். ஒரு சென்ட்டுக்கு அவங்க கேட்கக்கூடிய ரேட் வந்து ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூவா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூவா கேட்குறாங்க. தொண்ணூறு சென்ட் இருக்குது. இல்லை, தொண்ணூறு சென்ட் சொல்லும்போது உங்களுக்கு அதில் போர் வசதி இருக்குது, வீடு இருக்குது, நம்ம சாப்பிடக்கூடிய ரூம் இருக்குது, எல்லாமே இருக்குது உங்களுக்கு. எல்லாமே அதில் ஃப்ரீயாக வந்துடும் உங்களுக்கு. மொத்தத்தில் லேண்டுக்கு மட்டும்தான் ரூபா கேட்குறாங்க. மரம் மரமும் நல்ல மரங்கள், நல்லா பராமரித்து நீட்டாக வச்சுருக்காங்க. நல்ல காய்ப்புள்ள மரம். சுற்றிலும் ஒரு கேட்டு, பெரிய கேட்டு போட்டிருக்காங்க. வேறு மற்றபடி உங்களுக்கு ஃபென்சிங் போட்டிருக்காங்க. நம்ம சுற்றி ஒரு காம்பவுண்டு மட்டும் போட்டாச்சுன்னா நமக்கு அழகான ஒரு கெஸ்ட் ஹவுஸு நம்ம வாங்கி நீங்கள் வாடகைக்கும் கொடுக்கலாம். உங்களுக்கு ஆட்கள் வருவாங்க, நல்ல வசதி நம்ம பண்ணி கொடுத்தீங்கன்னா இப்போ எல்லாருமே கெஸ்ட் ஹவுஸ் வெளியே வந்து தான் வாடகை எடுத்து நம்ம வீட்டில் உள்ள ஃபங்க்ஷனு எல்லாமே நடத்துகிறாங்க. சிம்பிளாக அதிலே நடத்தி ஒரு நாள் ஃபுல்லாக அதில் இருக்காங்க. வாடகைக்கெல்லாம் நம்ம நாகர்கோவில் டவுன் பகுதியிலலாம் போகுது. அவுட்டரில் உங்களுக்கு ரொம்ப தோட்டங்கள் எல்லாம் வச்சு இது பண்ணுவாங்க. அதே போல் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இதை தேர்ந்தெடுக்கலாம். பட்ஜெட்டு கொஞ்சம் பெரிய பட்ஜெட்டாக தான் வருது. ஆனாலும் நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் நீங்கள் சார் பெரிய பட்ஜெட்டும் போடுங்க அப்படி சொன்னதுனால தான் நம்ம சின்ன சின்ன பிளாட்டுகளை போடுறோம். தொடர்ந்து எல்லாரும் இடம் வாங்கணும்னு சொல்லி இந்த லேண்டும் நம்ம ஏதாவது சப்ஸ்கிரைபர் நீங்கள் விருப்ப வெளிநாட்டில் இருப்பாங்க, இல்லை சென்னையில் பெங்களூரில் இருப்பாங்க, ஒரு தோட்டம் பெரிய தோட்டம் வாங்கி போடணும் நல்ல வசதியோட அப்படி நினைக்கக்கூடியவங்களுக்கு நம்ம ஒரு ஒரு இது பண்ணுவோம், அவ்வளோதான். நீங்கள் பார்த்துட்டு பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு இடத்த காமிச்சு தந்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம நேராக ஓனரை வர சொல்லி ஓனர்கிட்ட நேராக பேசுகிற மாதிரி உங்களுக்கு வசதி பண்ணி தரலாம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே இருங்க. வீவர்ஸ் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ரொம்ப வீவர்ஸ் பார்க்குறீங்க, தயவுசெய்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் தொடர்ந்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். தொடர்ந்து எல்லா நாள்லுமே நம்ம லைவில் வந்துட்டுருக்கோம். லைவ் வீடியோவும் நம்ம போட்டுருக்கோம். லைவில் ராத்திரி எட்டு மணிலேருந்து ஒம்பது மணிக்குள்ளே நம்ம லைவில் வந்துடுவோம். நீங்கள் தொடர்ந்து அந்த லைவ் நிகழ்ச்சியிலையும் வாங்க. நம்ம குறைகளை நீங்கள் சொல்லலாம், கமெண்டில் உங்களுக்கு என்ன சொல்லணும், இந்த கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டரை பற்றி கருத்து எதுவும் சொல்லணும்னா சொல்லலாம். எல்லாமே.